ஈரோட்டில் இருக்கிற தியேட்டர்களின் வரலாற்றிலேயே முதல் முறையாக ஒரு படத்துக்கு முதல் நாளில் 30 காட்சிகளுக்கு மேலே போடுறாங்க அப்படின்னா அது Superstar Rajinikanth அவர்களுடைய கூலி திரைப்படத்துக்கு தான். சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் இந்த மாதிரி ஏரியாக்கள்லாம் பார்த்திங்கன்னா எப்போதுமே தியேட்டர்களின் ஆதிக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். நிறைய தியேட்டர்களில் நிறைய ஸ்க்ரீன்ஸ்களில் பெரிய நடிகர்களோட படங்கள் ரிலீஸ் ஆகும். பட் ஈரோடு போன்ற ஏரியாக்களில் எப்போவுமே பெரிய நடிகர்களாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட ஸ்க்ரீன்ஸ் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. ஆனால் கூலி திரைப்படத்துக்கு முதல் முறையாக ஈரோடு சக்தி சினிமாஸில் 32 காட்சிகள் முதல் நாளில் மட்டும் இப்போ வரையும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இன்னும் 4 நாள் டைம் இருக்குது. ஸோ அதற்கு பிறகு அதிகப்படுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இதில் வந்து 25 ஷோ புக் my ஷோவில் வந்து நம்ம புக் பண்ணிக்கலாம். மீதி 7 ஷோ வந்து அவங்க ஃபேன்ஸ்களுக்காக அதை வந்து ஒதுக்கி புக் பண்ணுறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, விமன்ஸுக்கு தனியாக first day first show Coolie படத்துக்காக இவங்க வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஈரோடு மற்றும் திருப்பூரில் விமன்ஸுக்குன்னு தனியாகவே அவங்க வந்து ஒரு ஸ்பெஷல் ஷோ போடுறாங்க. கூலி திரைப்படம் வரலாற்றை மாற்றி எழுத போகுது அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.